எஸ் எஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் இது ஃபர்ஸ்ட் லைன் லைன் ஓகே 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 அது ரொம்ப திருப்பி பார்த்துட்டே இருந்தேன் உண்மையிலேயே உண்மையிலே உண்மையான விஷயம் நான் சொல்றது சும்மா அங்கே மேலே எழுதியிருக்காங்க அதுக்கு வந்து முழு காரணம் வந்து இந்த படத்தோட இயக்குனர் பாபா பாஸ்கர் அவர்கள் அதை விட ரொம்ப முக்கியமான காரணம் இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் சரவணன் சிராஜ் சரவணன் எல்லாருக்குமே வந்து படம் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி டைரக்டர் உருண்டு புரண்டு கதை சொல்கிறது அதை கேட்டோன்னே அந்த முதல்ல பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் இந்த முதல்ல இந்த ஃபோக்கஸ்ல அதை மிஸ் பண்ணிட்டேன் எல்லாருக்கும் தோணும் இந்த படம் வந்து நல்லா வரும் நம்பிக்கைலாம் பண்ணுவாங்க ஆனால் அதுக்கப்புறம் படம் ஆரம்பிச்சு ஒரு ஷெடியூலில் வந்து செலவு பார்ப்பாங்க அந்த செலவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆரம்பிப்பாங்க அவங்களுடைய உத்தர தாண்டவத்தை போதும் இது வரைக்கும் பண்ண வரைக்கும் போதும் பெரிய பெரிய படங்களில் கூட இது நடக்கும் அப்படி இல்லாமல் இந்த படத்தில் கடைசி வரைக்கும் டைரக்டர் வந்து ஒரு ஹிட்லர் மாதிரி இந்த படத்தில் அவர் வச்சது தான் சட்டம் அவர் படம் பிடிச்சதை விட அடம் பிடிச்சது தான் ஜாஸ்தி இப்படி தான் எடுக்கணும் இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் அது எல்லாத்துக்கும் ஒத்து போய் கடைசி வரைக்கும் அவருடைய முழு திருப்திக்கு நானும் வந்து ஏதாவது பிரச்சனை வரும்போது ப்ரொடியூசர்ஸ்ட்டு நான் என்ன சொல்லுவேன்னா அந்த டேரக்டர் வந்து முதல் படம் மாதிரி இல்லை கடைசி படம் நினைச்சிக்கிட்டேன் அந்த படத்தை பண்ணுறாரு அதனால் தயவு செய்து அவருடைய அவர் என்ன நினைக்கிறாரோ அதை பூரா செய்கிறதுக்கு சம்மதிங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு டேரக்டர் நான் கஷ்டப்பட்டுருக்கேன் அதெல்லாம் அதனால் வந்து அவருக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக சொல்லிகிட்டே இருப்பேன் முதல்ல டேரக்டர் வந்து இந்த கதையை வந்து என்கிட்ட சொல்ல வரும்போது நான் நிறைய நல்ல கதைகளை ஒரு பத்து நிமிஷத்தில் உணர்ந்திருக்கேன் அழகி மாதிரியான நிறைய படங்களை இது வந்து எனக்கு தெரியாத ஒரு விஷயம் புதிய பாதையில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஸ்லம்முக்கும் சம்மந்தமே கிடையாது நான் வளர்ந்ததுக்கும் நான் பேசுகிற மொழிக்கும் அந்த செய்திக்கும் சம்மந்தமே கிடையாது ஆனால் நான் புதிய பாதை மாதிரி ஒரு படம் எடுத்திருப்பேன் முழுக்க வந்து அது கற்பனை அது யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க ஆனால் இவர் வந்து அங்கேயே வாழ்ந்து புரண்டு கிரண்டு வந்து ஒரு கதையை சொல்லும்போது நான் நினச்சேன் அதான் ஒருத்தன் சொன்னால் நான் எங்கள் தாத்தாவுக்கு வந்து எழுபது வயசாச்சு ஒரு கிளாஸே யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு கிளாஸை யூஸ் பண்ணுறதுலாம் படிக்கிறதுக்காக இன்னொருத்தன் சொல்லியிருக்கேன் எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் தாத்தாக்கு எண்பது வயசாச்சு அவர் கிளாஸை யூஸ் பண்ணுறதில் ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே அடிச்சிருவார் அவர் அப்படின்ட்டு அந்த மாதிரி நம்மலாம் எப்படி யோசிச்சு கிளாஸ் போடுற மாதிரி பார்த்தா இவர் வந்து அவ்வளோ லோக்கலாக விளம்பரம் பண்ணும்போது தர லோக்கல்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக இது ஒரு தரமான லோக்கல் வெறும் லோக்கல் மட்டுமே கிடையாது ஒரு தரமான லோக்கல் படம் லோக்கல்ங்கிறது ஜாலியாக இருக்கும் பட் தரமான விஷயங்கள் நிறைய இருக்குது பிகாஸ் அது வந்து டேரக்டரோட மைண்ட் செட்டு அந்த மாதிரி அவர் எதை யோசித்தாலும் ரொம்ப தரமாக தான் யோசிப்பார் இப்போ கூட மதுமேதா சொன்ன மாதிரி பெண்களை நடத்துகிறது உட்பட ரொம்ப அதுக்குரிய மரியாதையோடு ஸோ அப்படி கதை கேட்டு முடித்த எனக்கு ஒரே ஒரு நெருடல் மட்டும்தான் இருந்தது இங்கே ஒரு நண்பர் கேள்வி கேட்ட மாதிரி இதில் வந்து எம்ஜி ராஜேந்திரன் சொல்லிட்டு அந்த எம்ஜிஆருடைய வேஷத்தை அந்த தொப்பியை தலையில் வைக்கலாமா வேண்டாமா அது ஒரு பெரிய மிகப்பெரிய நெருடல்னு ரொம்ப நேரம் அதுக்கு பற்றி யோசிச்சிட்டே இருந்தேன் அவர்கிட்ட ஏற்கனவே விஜயகாந்த் சார் வந்து இந்த மாதிரி ஒரு கருப்பு எம்ஜிஆர்னு அவருக்கு ஒரு பேர் இருக்கும் அதை பற்றி நிறைய கிண்டல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு தொப்பியெல்லாம் வச்சுட்டு அந்த கிளாஸ்லாம் பட் ஆனால் நீங்கள் ஸ்லம்மில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எம்ஜிஆர் தொப்பி வச்சு கிளாஸ் வச்சுக்கிட்டு அவங்க அந்த மாதிரி செஞ்சிட்ருப்பாங்க ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் பட் அவன் வந்து கெட்டவன் கிடையாது நல்லவன் ரொம்ப ரொம்ப நல்லவன் அதுக்கான காட்சிகள்லாம் இருக்குது பட் நம்பியாரை பார்க்குறது எப்படின்னா எம்ஜிஆரே எத்தனையோ பேருக்கு இல்லைன்னா இருந்திருக்காரு திமுக எம்ஜிஆர் வந்து எவ்வளவு பெரிய வில்லனா இருந்திருக்காரு அதனால அந்த என்ன வந்து வில்லனா பாக்குறது யாருன்னா ஜிவி பிரகாஷ் அவருக்கு நான் வில்லனா தெரிவனே தவிர நம்பியார் மாதிரி தெரிவினை தவிர ஒரிஜினலா வந்து அவர் வந்து எம்ஜிஆர் ஜி நல்லவர் தான் இந்த படத்துல நான் ஏற்றுக்க பாத்திரம் நல்ல பாத்திரம் தான் உங்க கேள்விக்கு பதிலா வந்துருமான்னு நினைக்கிறேன் கரெக்டா அப்புறம் டைரக்டர் நடிச்சு காமிச்ச உடனே எனக்கு என்ன மிக சில டைரக்டர்கிட்ட மட்டும் தான் எனக்கு அந்த மாதிரி தோணும் இவங்க நடிச்சு காட்டுற மாதிரியே பண்ணிட்டோம்னாவே போதும் நம்ம ஒண்ணும் யோசிக்கவே வேண்டாம்ன்ற மாதிரி அந்த ரோலை வந்து அவர் பிரமாதமாக பண்ணி காமிச்சார் ஸ்பாட்டில் போனதுக்கப்புறமே நான் ஜிவியோட நான் ஒர்க் பண்ணுற முதல் படம் இது ஆயிரத்தில் ஒரு ஒன்றில் வந்து அவருடைய இசைத்திறமையை பார்த்து அப்படியே வானலாவும் அந்த இசைத்திறமையை பார்த்து நான் ரொம்ப மிரண்டு போயிருக்கேன் இந்த சின்ன வயசில் இவ்வளோ பெரிய இசைங்க ஆனமான்னு சொல்லிட்டு அவர் நடிப்புலாம் ரொம்ப சாதாரணமான விஷயம் இந்த படத்தில் உதறி தள்ளியிருக்கார் ரெண்டு ஹீரோயினுக்கு நடுவில் பூந்து அதுவே பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்தான் அந்த பன்பட்ரு ஜாமுக்கு நடுவில் ஜாம் மாதிரி அவர் ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி ரெண்டு ஹீரோயின் அந்த மாதிரி பாருங்க இதெல்லாம் அங்கே யோசிச்சுட்டு வரல இங்கே தான் திடீர்னு எனக்கு வந்தது எம் எஸ் பாஸ்கர் சொன்ன மாதிரி நானும் ஒன்றா சேர்ந்து டப்பிங் பேசிட்டு இருந்த காலம் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருந்த நேரம் இந்த படத்தில் வந்து அவருடைய ஒரே நிமிஷம் மன்னிக்கணும் ஹலோ நான் மறுபடியும் பேசுறேங்க மறுபடி பேசுகிறேன் அது சஸ்பென்ஸ் வேண்டாம் அப்படி என்ன முக்கியமான காலம்னு சொல்லிட்டு நேற்று வந்து மிஸ்டர் அமீர்கானுக்கு வந்து ஒரு மெசேஜ் அமிச்சேன் ஒரு முக்கியமான விஷயமா மெசேஜ் அம்சே எப்பவுமே அமெரிக்கன் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல எனக்கு ரிப்ளை பண்ணுவார் அந்த மாதிரி ரிப்ளை பண்ணாரே இன்னைக்கு 4 ஃபோர் தேர்ட்டி நான் உங்களுக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு அவர் ஜப்பான்ல இருக்காரு சோ அதனால அந்த மாதிரி ஒரு கால் வந்து நான் மட்டும் எடுக்கணும்ங்கற ஒரு கட்டாயத்துக்காக தான் அது எதுக்காக நான் அவரை அணுகினேன் அப்படிங்கறதெல்லாம் வந்து விரைவில் சுவாரஸ்யமான ஒரு தகவல் வரும் அபடி எம்எஸ் பாஸ்கர் வந்து இந்த படத்துல மிக சிறப்பாக நடிச்சது யாரன்பாத்தா எம்எஸ் பாஸ்கர் தான் முதல்ல அதுக்கு நீங்க எல்லாரும் ஓங்கி கைதட்டலாம் அந்த காலத்துல நம்ம பாலையா எஸ் வி சுப்பையா அந்த மாதிரிலாம் ஒரு ஆக்டர் இப்ப இல்லங்கிற ஒரு குறைய போக்குறதுக்கான ஒரு விஷயம் வந்து எம் எஸ் பாஸ்கர் நிஜமாவது நடிச்சு பிடிக்கும்போது அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க கொஞ்சம் புறமையா கூட இருக்கும் இந்த அளவுக்கு நம்ம நடிக்கிறமான்ட்டு உண்மையான விஷயம் வந்து இது வந்து பாராட்டு கிடையாது உண்மை உண்மை அப்படியே சொல்ற மாதிரி அப்புறம் இந்த ரெண்டு ஹீரோயினுக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது எல்லாம் ஜீவிதம் பொறுப்பு அதனால அவங்கள பத்தி பேசுறதுக்கு எனக்கு எந்த விதமான ஒண்ணு இல்லை அதனால அவரு பேசும்போது சாக்லேட் கொடுத்ததாரு சாக்லேட் கொடுத்ததாலே டைரக்டர் சொன்னார் ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வருவார் ஒரு ஒரு நாளைக்கு அது வாங்கிட்டு வருவார் இது வாங்கிட்டு வருவார் ஸ்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் சொன்னேன் நேரடியாகவே கொண்டு போய் ஹீரோயின்கிட்ட கொடுத்தோம்னா தப்பா இருக்கும் அதனால யூனிட் பூரா கொடுத்தோம்னா சரி பரவாயில்ல யூனிட் பூரா கொடுக்குறாரு அதனால அங்கேயும் போட்டோமேங்கிற ஒரு சாக்கு அதான் கொடுத்தேன் அது நடிகர் விஜயகுமார் அந்த மாதிரி செய்வார் அவங்க வீட்டுக்கெலாம் வந்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த வயதான பெண்மணிகள்லாம் வந்துட்டு இருப்பாங்க அப்படியே கட்டி கொஞ்சம் கூட அதுக்காக செலக்ட் கட்டிப்பிடிப்பார் கட்டி என்னடா அப்படி பண்ணியிருக்காருன்னு பார்த்தா பின்னாடி ஒரு நாலஞ்சு இளம் பெண்கள் மொத்தம் நூறு வயசு தான் இருக்கும் நாலு பெண்களுக்கு அதனால் இங்கே கட்டி பிடிக்கிறது ஆரம்பிச்சு அது அது வரைக்கும் யாரும் தப்பாக நடிக்க கூடாது அந்த மாதிரி சில நேரத்தில் நான் சாக்லேட்லாம் விநியோகம் பண்ணியிருக்கேன் நான் பாடல் ஆசிரியர் வந்து எனக்கு ரொம்ப போன படத்தில் ஒர்க் பண்ணும்போது அவருடைய திறமையை பார்த்தேன் நம்ம வழக்கமாக சொல்லுவோம் சார்லாம் அப்படியே ஸ்பாட்டில் எப்படியே எழுதுவார்னு சொல்லிட்டு இவர் ஸ்பாட்டுன்னு எழுதுறதுக்கு முன்னாடி எழுதுவார் எஸ்பிஓடி டி போடும்போதே எழுதிடுவார் ஒரு டீயோட அந்த மாதிரி ரொம்ப பயங்கர திறமையான அப்புறம் கிரண் ஆர்ட் டைரெக்டராக அந்த படத்தை நடிச்சிருக்காரு சரி இல்லை ஆர்ட் டைரெக்டராக இருக்காரு பாருங்க அது ஒரு விசில் அடிக்கிறார் யாரோ வந்து ஸோ அதனால் இந்த படம் வந்து ரொம்ப இனிமையான ஒரு அனுபவம் ரொம்ப ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு தயவு செய்து எல்லாரும் ஸ்கிரீனில் இந்த படத்தை பார்க்கணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த இயக்குநருக்கு என்னுடைய நன்றி பாருங்க போகும்போது அப்படி இல்லையே ஒரு ஐஸ் வைக்கிறேன் அந்த மாதிரி தொகுத்து வழங்கின கவிதைக்கும் நன்றி